அன்புள்ளம் கொண்ட தனுராசி அன்பர்களே, தனுராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 9வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த ராசி வந்து காலபுருஷத்துக்கு 9வது பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9வது வீடு. இந்த ராசிக்கு வந்து சிம்பலே பார்த்தீங்கன்னா வில்லு அம்பும். இந்த ராசியை பொறுத்தவங்களுக்கு பொதுவாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. காரணம் என்ன, இந்த ராசியில எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையறதில்லை. அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான், 7ஆம் இடத்துக்கு அதிபதி ஏன் கேந்திராதிபதியை நான் சொல்றேன், 7ஆம் இடத்துக்கு அதிபதி புதன், 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் புதன். ஸோ இவங்க பொதுவாகவே ஜென்ரலாக புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை சின்ன வயசுல கஷ்டங்கள் படுவாங்க. 30 வயசுக்கு மேலே இவங்க வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா 7வது வீட்டுக்கு அதிபதி பாதக ஸ்தானம்ன்றதுனால அவரு தான் கர்மஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறதுனால பொதுவாக அந்த தனுசு ராசிக்காரங்க முதல் பாதியில கஷ்டப்படுவாங்க, பின் பாதியில நல்லா இருப்பாங்க. முதல் பாதியில வந்து கஷ்டப்படுறதெல்லாம் பின் பாதியில பார்த்தீங்கன்னா அப்படியே அப்ரப்டா சேஞ்சாக இருக்கும். பயங்கர இவங்களுடைய புத்திசாலித்தனமெல்லாம் அப்பதான் தெரியும். இவங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி சனி பகவான்றதுனால இவங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வச்சுதான் அவங்க குடும்ப வாழ்க்கை அமையும். இல்லாட்டினா கல்யாணத்துக்கெல்லாம் பயங்கர பிரச்சனைகள், தள்ளி போறது, நெருங்கி பேசி தள்ளி போறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும்.